நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காதல் மனுஷனை படாத பாடுபடுத்துதுங்க. ஏதோ ஒரு சிலர் வந்து காதலில் சக்ஸஸ் பண்ணுறாங்க, காதல் வந்து பண்ணுறாங்க. நிறைய குழந்தைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க, நிறைய பேர் இதுவாயிடுறாங்க. காதல்னால் கடைசி வரைக்கும் யார் அன்பாக இருக்கிறாங்க, அதுதாங்க காதல். இது ஒரு இளமையில் காதல் அன்பாக இருந்துட்டு ஒரு 25 வயசில் கல்யாணம் ஆகிட்டு 35 வயசுலலாம் அந்த காதல் வந்து சண்டையாக மாறி 35 வயசில் டிவோர்ஸ்க்கு போயிட்டு திரும்ப ஒரு கல்யாணம், இதுக்கு பேர் காதலாங்க? காதல் பண்ணுறோன்னா காதல்னு வந்துடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அந்த காதல் இருக்கணும்ல. அப்படி யார் வாழறாங்க? இப்போ வேறு இந்த சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் பார்க்குறோம். சாமானிய மக்கள்லேருந்து விஐபி வரைக்குமே காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, டிவோர்ஸ் பண்ணுறாங்க, அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறாங்க, அடுத்த ஒரு கல்யாணம். இதுக்கு பேர் காதலாங்க? அதுக்காக அப்பா அம்மாவை சண்டை போட்டு எதிர்த்து வீடை விட்டு ஓடி வந்து ஒரு காதல் பண்ணிக்கிறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் நல்லா வாழணும் இல்லைங்க, அதுவும் வாழ மாட்டுறாங்க. எதுக்கு இந்த காதல் பண்ணுறீங்க? பண்ணிவிட்டு நீங்களும் சந்தோஷமாக இல்லாத, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக விட முடியாத இருக்கிறீங்க. அந்த விட்டு கொடுத்தாதாங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே. நீங்கள் விட்டு கொடுத்தா மட்டும்தான் அது நிலைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்க உனக்கு மனசில் இடம் இருக்குதுன்னா மட்டும் காதல் பண்ணுங்க. நான் விட்டு தர மாட்டேன் நான் இப்படின்னா காதல் கண்டிப்பாக பிரேக் ஆகிடுங்க. நான் சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே இருக்கட்டும், ரெண்டு பேருமே விட்டு தரணும். விட்டு கொடுத்தா மட்டும்தான் காதல் சக்ஸஸ் ஆகுங்க. இப்போது சொல்கிறாங்க, திருவள்ளுவரும் வாசுகி மாதிரி வாழணும் அப்படின்றாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் முடிஞ்சது, இந்த காலத்தில் முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலையுமே யார் விட்டு கொடுத்துருக்காங்க? வாசுகி விட்டு கொடுத்துருக்காங்க. அவர் கூப்பிட்ட உடனே தண்ணி சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. கயிறை கணத்தில் போட்டுட்டு ஓடி வந்து என்னங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ அதை வந்து அவங்க எப்படி உவமைப்படுத்துகிறாங்க? கணவன் கூப்பிட்ட உடனே அடுத்த குரலுக்கு அந்த கயிறை கூட பார்க்கல, போயிட்டு அவங்க ஓடி பதில் கேட்குறாங்க என்னன்னு. நான் என்ன சொல்கிறேன், ஏன் கூப்பிட்ட உடனே பொறுமையாக அந்த வாளி தண்ணி எடுத்து வச்சுட்டு போனால் அவர் சத்தம் போடுவாரா? இவங்க விட்டு கொடுத்து இவங்க எல்லா விஷயமும் செஞ்சதுனால தான் அவர் திருவள்ளுவரே திருக்குறளை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக எழுத முடிஞ்சுது. அது மாதிரி யாராவது ஒருத்தர் விட்டு தரணும். காதலில் கடைசி வரைக்கும் யாருங்க நல்லா இருந்தாங்க? எல்லாம் இறந்த காதல் கதை தான் தெரியுது. லைலா மஜ்னு, ஜூலியட், அம்பிகா ஜூலியட், இப்போது அந்த டெல்லி தாஜ்மஹால், இதெல்லாமே இறந்த பிறகு நினைவு சின்னமாக தான். உயிரோடு இருந்து ஒருத்தனும் ஒழுங்காக வாழ்ந்ததாக தெரியவே இல்லைங்க. கல்யாணம் பண்ணுறான், கல்யாணம் பண்ணி 6 வருஷம் 7 வருஷம் கடக்கிறான், 7வது வருஷமே அவன் மேலே இல்லை வேறு ஒருத்தியை பார்க்குறான். சாமானியன்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இது தாங்க நடக்குது. இது நடுவில் எங்கெங்க காதல் வருது?
இந்த காதல் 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 ஒரு பேரை சொல்லி கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடாதீங்க. உங்களுக்கு முடியும். இவனை கல்யாணம் பண்ணிங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம சக்ஸஸாக பண்ண முடியும். இல்லை இவன் கூட காதலிச்சா கடைசி வரைக்கும் நம்ம காதல் நல்லா தர முடியும். ஆணும் பெண்ணும் கரெக்டாக தீர்மானிச்சிங்கன்னா எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. அவர் தாஜ்மஹால் கூட கட்டினார். அவர் மூணாவது ஒய்ஃபு. இப்போ தாஜ்மஹால் யார் கட்டியிருக்காங்க? மூணாவது ஒய்ஃபு மும்தாஜுக்காக கட்டியிருக்காரு. அப்போ 2 பேரும் அவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி மூணாவது ஒய்ஃபுக்காக அவர் தாஜ்மஹால் கட்டினார். அவர் தாஜ்மஹால் கட்டினா உலக பணத்தை இவ்வளோ பணத்தை எடுத்து தாஜ்மஹால் கட்டிட்டேன்னு அவங்க பையன் அவர் ஹவுஸ் ரெஸ்ட் பண்ணது அது வேறு கதை. ஆனால் யாருமே உயிரோடு இருக்கும்போது யாருக்கும் கட்டலைங்க. கண்ணகி கூட போனாங்க, போயிட்டு என் கணவன் கல்வன் இல்லைன்னு அந்த இதுவை தான் எரிச்சாங்க. ஆனால் அவர் உண்மையான காதல், அவர் போய் ஒரு தாசியோடு இருந்தார். ஆனால் இவங்க விட்டு கொடுத்து என் கணவன் நல்லவன் சொல்லிட்டு போகிறாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் பொறுத்துட்டு மனசில் மூடி மறைச்சி விட்டு கொடுத்து இருந்தால் மட்டும்தாங்க இந்த காலத்துலேயும் எந்த காலத்துலேயும் காதல் ஜெயிக்கும். விட்டு கொடுக்காம நானா நீயான்னீங்கன்னா 3 மாதத்தில் அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு அவங்கவுங்க போக வேண்டியது தாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன், நான் படிக்கும்போதே காதல்றீங்க, படிப்பு கெட்டு போகுது. இல்லை ஒரு வேலைக்கு போகும்போது காதல்றீங்க, அந்த வேலையை விட்டு போகிறீங்க. இல்லை வேறு ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அந்த ஜாதியால் உங்களால் ஒத்து போக முடியல, இவங்களால் அவங்களுக்கு ஒத்த முடியல. ஜாதியாக இல்லைன்றீங்க கல்யாணம் பண்ணுற வரைக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணணுன்னு என் மதமும் சம்மதமும் சொன்னதெல்லாம் மறந்துட்டு என் மதம் தான் எனக்கு பெருசு, உன் மதம் தான் உனக்கு பெருசுன்றீங்க. தேவையே இல்லைங்க. அந்த காலத்தில் பண்ணாங்க, பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, வாழாதவ போயிட்டாங்க. இப்போ பார்த்து நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணுறதுனாலே நிறைய பிரச்சனை தானே வருது. அதை சுமூகமாக மூடி மறைச்சி வாழுறீங்கல்ல. ஆனால் அம்மா அப்பா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அதில் 1008 குறைய கண்டுபிடிப்பீங்க. நீங்களே காதலிச்சு கல்யாணம் பண்ணின்னு போயிட்டா அது குடிசை வீடாக இருந்தால் கூட வாயை மூடிட்டு அழகாக வாழறீங்க. அழகாக வாழறீங்கன்னு சொல்ல முடியாதுங்க, வேறு வழி இல்லை, நம்ம காதல்னு வந்துட்டோம் அப்படின்னு வாழுறீங்க. பார்த்திபன் கூட சொல்கிறார் பாருங்க ஒரு விஷயத்த, இது மாதிரி அவள் என்னை பிடிச்சது காதலிச்சா, இப்போ வந்து என் மேலே ஏதோ ஒரு அவளுக்கு கொஞ்சம் இடைவெளி விழுந்துடுச்சு, அவள் வேறு யாரையோ லவ் பண்ணுறா, அதை அவள் என்கிட்ட சொல்கிறதுக்கு தயங்குறா. என்னடா இவர் கூட நம்ம காதல்னு சொல்லி வந்துட்டோம், இப்போ நம்ம இன்னொரு இடத்துக்கு போனால் இவர் என்ன நினைப்பார் அப்படின்னு அவள் யோசித்தா. அதை நான் தெரிஞ்சு அவள் காதலுக்கு நானே பச்சை கொடி காட்டினேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த காதல் எங்கே இருக்குது? இப்போ பார்த்திபன் கிட்ட மட்டும்தான் அந்த காதல் இருக்கா? இப்போ அவங்க சீதா காதல்னு சொல்லி அவங்க குடும்பத்தை எதிர்த்து ஜாதி மதம் எல்லாத்தையும் எதிர்த்து வந்தாங்களே, அப்போ அந்த காதல் எங்கே போச்சு? நான் எல்லாரையும் தப்பு சொல்லலைங்க, யாரோ ஒரு சிலர் உண்மையான காதலுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய பேர் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் காதல் என்ற ஒரு பேரில் கல்யாணத்தை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. நான் நிறைய பார்த்தேன். அதனால தான் இந்த பதிவு. நான் நேர்மையாக காதலிச்சு இன்னமும் சந்தோஷமாக வாழறவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த பதிவு இல்லைங்க. அவங்க வந்து தப்பாக எடுத்துட்டு ஏதாவது கமெண்ட் எதுவுமே பண்ணாதீங்க. அவங்களெல்லாம் நான் சொல்லலை, இருக்காங்க ஒரு சிலர். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பயப்படுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க தன்னை இழந்துட்டு, தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு ரொம்ப சிக்கலான முறையில் வாழுறாங்க. அதனால் காதல் தாடி வளர்த்துன்னு பாட்டு பாடுறதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் இல்லை. இந்த காதல் பிடிக்கலையா பிரேக்கு ஓட அடுத்த காதல், அடுத்த ஒரு மாதத்துல வேறு காதலை தேடி போயிடுறாங்க. அதனால் பாருங்கள் நம்மளுக்கு. ஆனால் என்ன தான் ஒரு மாதத்துல உடச்சாலும் சாவுற வரைக்கும் அந்த வலி ஆணுக்கும் பெண்ணுக்கும் வலி இருக்கும் தான். அந்த பிரேக்குன்ற வலி சாவுற வரைக்கும் அவளோட நினைவில் இருக்கும். என்னதான் புதுமையாக இருந்தாலும் நினைவை மறக்கிறதுக்கான எந்த வழியும் இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கல. நினைவை மறந்தால் பைத்தியமாக அலையணும். அந்த நினைவு கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த வலி ஒன்று கடைசி வரைக்கும் இருக்கும். பாருங்கள், பார்த்து உண்மையான காதலாக வாழ முயற்சி பண்ணுங்கள். உண்மையான காதலை ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். சும்மா எல்லாரும் சொல்கிறாங்க எல்லாரும் பண்ணுறாங்கன்றதுக்காக நம்மளும் ஒரு காதல் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் யாராவது சூஸ் பண்ணி லைஃப் அது பண்ணி பெற்றவங்களுக்கும் பாரமாக இருக்கிறவங்களுக்கும் பாரமாக வந்துக்கிறவங்க உன்னை நம்பி ஆம்பளை வந்தாலும் இல்லை ஆம்பளை நம்பி பொம்பளை வந்தாலும் எல்லாருக்கும் பாரமாக இருக்காதீங்க. தயவுசெய்து நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயம் இதுதான். மற்றபடி நான் காதலுக்கு விரோதி அல்ல. நான் காதல் வந்து இப்போ ரொம்ப கடத்தெருவில் இருக்கிற மளிகை பொருள் மாதிரி யாரை பார், ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் I love யூன்றது ஈஸியான வார்த்தையாக போயிடுச்சுங்க. அந்த I love you உள்ளேருந்து வந்து வாழ்க்கையை தூய்மையாக நடத்துங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. Thank you. இந்த பதிவு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.